கடகராசி அன்பர்களே வணக்கம். இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குங்க. ஆனால் மனசில் சிலருக்கு சில குழப்பங்கள் ஏற்படும், கவலைப்படாதீங்க. இந்த குழப்பங்கள்லாம் சீக்கிரம் விலகிரும். தாய் வழியில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுங்க, பொறுமையாகவே நடந்துக்கோங்க. வாழ்க்கை துணை மூலமாகவும் சில பிரச்சனைகள் வந்தாலும் அனுசரித்து நீங்கள் போனீங்கன்னா அது பெருசாக எதுவும் வெடிக்காது. உறவினர்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்து நீங்குங்க. உங்கள் தாய் மாமா வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தந்தையின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. கடகராசி நேயர்களே, மகாவிஷ்ணுவை நீங்கள் வழிபட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதிய முயற்சி எதுவும் நீங்கள் எடுக்க வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாய் மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகவே நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாங்க. கடகராசி நேயர்களே, இந்த வாரம் உங்கள் பொருளாதார நிலைமை ரொம்ப திருப்தியாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலர் குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் நல்லதாகவே இருக்கும். இதுவரைக்கும் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள்லாம் குறையுங்க. இனிமேல் நல்லா உங்கள் உடல்நிலை நல்லா இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் திருமண முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் கைகூடுற காலம் இதுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அலுவலகத்தில் வேலைக்கு போகிறவங்களுக்கு திருப்திகரமான சூழ்நிலை இருக்குங்க. நல்ல வேலைக்கு நீங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அந்த நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துலேயும் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு சொந்த இடத்துக்கு மாறுற யோகம் இருக்குது. நீங்கள் உங்கள் கடையோ பிஸ்னஸ் ஸ்தாபனத்தை சொந்த இடத்துக்கு மாற்றுவீங்க. அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம் இது. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கும் கூடுதலான வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதிர்ஷ்டமான நாள் வர 26ஆம் தேதி ரொம்ப அதிர்ஷ்டமான நாள் கடகராசி நேயர்களே. அதிர்ஷ்ட எண் 2ம் 4ம். இந்த அதிர்ஷ்ட எண்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரும் சந்திரனை நீங்கள் அதிபதியாக கொண்ட கடகராசி நேயர்கள், உங்களுக்கு சூரிய பகவான் பல சிக்கல்களை இந்த வாரம் உங்களுக்கு நீக்கிறாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான பல திட்டங்கள் நீங்கள் தீட்டுவீங்க. சந்திரனால் உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் கிடைக்குங்க.
வியாபாரத்தில் இருக்கவங்க பயம் இல்லாமல் நீங்கள் செயல்படலாம். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கார். கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல இது அனுகூலமான வாரமாக இது அமையும். புதன் 6ஆம் இடத்துல இருக்கார். வியாபாரத்தில் நீங்கள் முக்கியமான முடிவுகளை தைரியமாக எடுப்பீங்க. குரு 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நீங்கள் வந்து திருமண தடைப்பட்டு நின்ன திருமணம் கூட திரும்பி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்கு நீங்கள் முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அது அனுகூலமாகவே முடியும், நல்லபடியாக நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலும் சுக்கிரன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அந்த குழப்பங்கள் எல்லாம் தானாகவே நீங்குங்க. பிள்ளைகள் கூட ஏருக்கு மாறாக நடந்து கொண்ட பிள்ளைகள் கூட நீங்கள் சொல்கிறத கேட்டு நல்லபடியாக நடப்பாங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்கார். வாகனங்களில் செல்லும் போதோ பயணங்கள் மேற்கொள்ளும் போதோ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. ராகு 9ஆம் இடத்துல இருக்கார். தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கேது 3ஆம் இடத்துல இருக்கார். குடும்பத்தோடு நீங்கள் உல்லாச பயணம் மேற்கொள்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பல ஆடம்பர நிகழ்ச்சிகள்லேயும் நீங்கள் வந்து கலந்து கொள்வீங்க. கடகராசியின் அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக தான் இருக்குது. மகாவிஷ்ணுவை வழிபட்டிங்கன்னா உங்களோட நல்ல இதை வந்து பகவான் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இந்த வாரம் ரொம்ப நல்லதாகவே இருக்கும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கடகராசி நேயர்களே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.